பிரதமர் மோடி கனவிலும் எதிர்பாராத வகையில் தீவிரவாதிகளுக்கு தண்டனை கிடைக்கும், மேலும் அவர்களுக்கு உதவியவர்களுக்கும் தண்டனை நிச்சயம் என தெரிவித்தார். இந்த சூழலில்தான் அப்பாவி பொதுமக்களை தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதன் காரணமாக இந்த முறை India பாகிஸ்தான் ராணுவ தளபதிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் பரவியது. இந்திய ராணுவத்தினால் ஏற்படுத்தப்படும் நேரடி தாக்குதல் அச்சம் காரணமாக பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ அதிகாரிகள் தங்களது குடும்பங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் வேலைகளை தொடங்கிவிட்டனர். அண்மையில் வெளியாகியுள்ள உளவு தகவல்களின்படி India தனது ராணுவத்தையும் உளவுத்துறையையும் முழுமையாக செயல்படுத்தி பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ முகாம்களை இலக்காக கொண்டு சில அதிரடி நடவடிக்கைகளை திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக பாகிஸ்தானின் சில உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள் தங்களது மனைவிகள், பிள்ளைகள் மற்றும் நெருங்கிய உறவினர்களை ரகசியமாக வெளிநாட்டு பாதுகாப்பு மையங்களுக்கு மாற்றி வைப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகம், கனடா, இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு பல குடும்பங்கள் ஏற்கனவே புறப்பட்டு சென்றுள்ளனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்புகள் வெளியே தன்னம்பிக்கையை காட்ட முயற்சி செய்தாலும் உயரதிகாரிகள் பாதுகாப்பற்ற நிலைக்கு செல்வதை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். முக்கியமாக சில அதிகாரிகள் கடந்த சில மாதங்களாகவே வெளிநாட்டில் சொத்து வாங்குவதிலும் சொத்து பதிவு செய்வதிலும் தீவிரம் காட்டியிருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு கொண்டுவரப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை பாகிஸ்தான் பொதுமக்கள் மத்தியில் கடும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. நாட்டை பாதுகாக்க வேண்டியவர் என்ற பதவியில் இருப்பவர்கள் தங்களது குடும்பங்களை முன்னிலைப்படுத்தி வெளிநாட்டில் பாதுகாப்பு தேடும் செயல் பாகிஸ்தானின் எதிர்காலத்திற்கு பெரும் கேள்விக்குறி எழுப்புகிறது. மேலும் இந்தியாவின் தாக்குதலை தடுக்காமல் பதவிகளில் இருப்பவர்களே தப்பிக்க முயற்சிக்கிறார்கள் என்ற வாசனையும் சமூகத்தில் பரவத் தொடங்கியுள்ளது. தற்போது பாகிஸ்தானின் உள்நாட்டு சூழல் கடும் பதற்றத்துடன் மாறி வருகிறது. இராணுவ கட்டுப்பாட்டின் கீழுள்ள பாகிஸ்தானே தற்போது அதன் அதிகாரிகளின் பயத்தால் உள்நோக்கி அழுத்தப்பட்டு வருகிறது என்பது இந்த நிகழ்வுகள் மூலம் வெளிப்படையாக புரிந்துவிட்டது. இந்த முறை தயவு தாட்சணை இல்லாமல் India பாகிஸ்தானுக்கு புரியும் மொழியில் பதிலடி கொடுக்கும் என்பது மட்டும் தெளிவாக தெரிந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.